பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. வாவ், சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். சாஸில் முக்கி சாப்பிட்லாம். அப்படி முக்கி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி. வீட்டில் இருக்க பொருளை வச்சு சட்டுன்னு பண்ணிடலாங்க. முட்டைக்கோசு கேரட் இருந்தால் போதும். சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். நிறைய பேர் லாங்குவேஜ் மாறி வருது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. நான் எதுவுமே பண்ணலைங்க. அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக மாறி இருக்குது. நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்கள் மொபைலில் போய் செட்டிங்குள்ளே போகணுங்க. செட்டிங்குள்ளே போய் ஆடியோ ட்ராக்குன்னு இருக்கும். அது உள்ளே போய் நம்ம இங்கிலீஷாக தமிழான்னு கேட்கும். நீங்கள் தமிழில் மாற்றுங்க, உங்களுக்கு தமிழில் மாறிடும். அவங்கவுங்க மொபைலில் தாங்க செட்டிங்கு மாற்றணும். வேறு எதுவும் பிரச்சனை இருக்க மாதிரி தெரில எனக்கு. நான் எதுவுமே பண்ணலை. அதனால் அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணி பாருங்கள். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாருமே இப்போ வீடியோ ஃபாலோ பண்ண மாட்டேங்கிங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு முட்டைக்கோஸ் வச்சு பண்ண போகிறாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்நாக்ஸ் பண்ணதுக்கு முட்டைக்கோஸ் எடுத்திருக்காங்க. ஒரு சின்ன கோஸில் பாதி முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்நாக்ஸ் தேவையோ அதுக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கணுங்க. முட்டைக்கோஸை வந்து கொஞ்சம் வேக வைக்கணும். நம்ம கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஸ்நாக்ஸ் வந்து. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு வேக வச்சு தண்ணி வடிகட்டி எடுத்துடணுங்க. வேகட்டும். முட்டைக்கோசு வந்து நல்லா வெந்துருச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் எடுத்து வைங்க. ஆறிடும் உங்களுக்கு. தண்ணி வடியணும். உங்களுக்கு தண்ணி இல்லாமல் எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சிங்கன்னா சீக்கிரமாட்டம் ஆறிடும். இந்த மாதிரி ஜல்லடையில் எடுத்து வைங்க. சட்டுன்னு ஆறிடுங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்க. இது ஆறட்டும். நம்ம இதுக்கு வந்து வெங்காயம்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு ஃப்ரை பேன் அடுப்பில் வச்சுக்கலாங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஃப்ரை பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. இது ஹீட் ஆகட்டும். நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஃபேன் ஹீட் ஆயிடுச்சு. எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு குழிகரண்டி எண்ணெய் ஆட் பண்ணியிருக்காங்க. ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் மட்டும் கட் பண்ணியிருக்கேன். இதை போட்டுக்கலாம்.
அப்புறமா ஒரு பச்சை மிளகாங்க, இதையும் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு தகுந்தபடி மிளகாய் போட்டுக்கோங்க. சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கா இருந்தால் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, மிளகா ஸ்கிப் பண்ணிடுங்க. மிளகா போட்டால் கொஞ்சம் வாசனை நல்லாயிருக்குங்க, அதுக்காண்டி தான் மிளகா போடுறது. கொஞ்சம் வதங்கட்டும். கண்ணாடி பதம் வரது வரலையும் வதக்கிக்கணுங்க. நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு கேரட்டுங்க துருவி போட்டிருக்கேன், இதையும் வதக்கிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்நாக்ஸ் தேவையோ அதுக்கு தகுந்தபடி எடுத்துக்கணுங்க. இதுக்கு வந்து உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு மசாலாவுக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கலாம். நம்ம முட்டைக்கோசெல்லாம் போடும்போது லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாட்டு வதங்கிறதுக்காண்டி உப்பு போட்டு வதக்கிட்டோம்னா நமக்கு கேரட்டு வெங்காயத்துலலாம் உப்பு உரைச்சிரும். அதே மாதிரி வதங்கிரும் செய்யுங்க. கொஞ்சமாக பெப்பர் பொடி போட்டுக்கலாம். பெப்பர் பொடி போட்டாச்சு. கொஞ்சமாக வரமிளகாத்தூளுங்க கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க போதும். இப்போ வதங்கிருச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். 2 முட்டையை நம்ம அடித்து எடுத்துக்கணுங்க. இதில் ஊற்றுறது 2 முட்டையை நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் மட்டும் நம்ம உப்பும் பெப்பர் பொடியும் போட்டு அடித்து வச்சுக்கலாம். முட்டைக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக பெப்பர் பொடிங்க. அதிகமாக எடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்தபடி முட்டை எடுத்துக்கோங்க. நான் எடுத்துருக்க அளவுக்கு 2 முட்டை எடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நல்லா அடிச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்து வச்சுருக்க கேரட்டு வெங்காயங்க இது கூட முட்டை கோஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
முட்டைகோஸ் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சமாக இதில் மைதா மாவுங்க. மைதா மாவுக்கு முதல்ல நீங்கள் கோதுமை மாவு போட்டுக்கலாம். அப்புறமா அரிசி மாவு, அப்புறமா கொஞ்சமாக உப்புங்க. மாவுக்கு தந்துடி முட்டைகோசுக்கு தந்துடி உப்பு போட்டுக்கோங்க. லைட்டாக போட்டால் போதும். மல்லித்தழைங்க, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமாட்டு முட்டையை ஊற்றிடணுங்க. அதில் அரிசி மாவு போட்டோன்னா நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடித்து வச்ச முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கையை கொண்டு மிக்ஸ் பண்ணிடலாம். கரெக்டாக இருக்குது பாருங்கள். 2 முட்டை ஊற்றுதும் நமக்கு. கொஞ்ச நேரத்தில் லைட்டாக தண்ணி விட்டு வந்துடுங்க. நம்ம உப்புலாம் போட்டுக்கனால முட்டைக்கோசில் கொஞ்சமாக தண்ணி விட்டுரும். அதனால் இந்த பதத்துக்கு எடுத்துக்கோங்க. சப்போஸ் இந்த அளவுக்கு திக்காக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டில் கரெக்டான பதத்துக்கு கிடச்சிருச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுத்து ரவை மாதிரி தட்டியும் போடலாம். அதே மாதிரி நம்ம ஸ்பூனை விட்டு கோரி வச்சும் ரவுண்ட் ரவுண்டாக பண்ணலாங்க. ஒரு தவாவை அடுப்பில் வச்சு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி ஒரு தோசை தவா அடுப்பில் வச்சுக்கோங்க. இல்லை கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணி நம்ம முதல்ல துடைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு துணியை இல்லாட்டா டிஷ் பேப்பரை வச்சு லேசாக துடைச்சி எடுத்துக்கோங்க. எது பண்ணாலும் நமக்கு பிடிக்காமல் நல்லா சூப்பராக கிடைக்குங்க. இந்த மாதிரி துடைச்சிக்கணும். துடைச்சிட்டு நம்ம இதில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லா இடமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ரெண்டு விதமாக பண்ண போகிறாங்க. ரெண்டு விதமாக ஊற்ற போகிறேன். ஒன்று வந்து இந்த மாதிரி வச்சு ரவுண்ட் ஷேப்பில் பண்ண போகிறேன். இன்னொன்று வந்து சும்மா கோரி வச்சு பண்ண போகிறேங்க. ரெண்டு தான் பண்ண போகிறேன். எப்படி உங்களுக்கு வசதியாக அப்படி பண்ணிக்கோங்க. இப்போ கல் ஹீட் ஆயிடுச்சு. நம்ம கோரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கோரி வச்சும் பண்ணலாம்.
எண்ணெய் நிறைய ஆகாதுங்க. அதுக்கு வந்து கம்மியான எண்ணெயிலே நம்ம டீப் ஃப்ரை மாதிரி பண்ணி எடுத்துடலாம். அடுப்பை வந்து இதமாக வச்சுக்கணும், ரொம்ப ஸ்பீடாக எரியக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து 3 எண்ணம் போட்டிருக்கேன். கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துட்டு அப்புறமா அடுத்தது போட்டுக்கலாம். கொஞ்சமாக மூடி வச்சுக்கோங்க, வேகட்டும். அப்படியே எடுத்துட்டு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். வேகட்டும், நம்ம மூடி வச்சுக்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் திருப்பி போட்டாச்சு. இப்போ அப்படியே நம்ம எடுத்துடலாங்க. அப்படியே எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துடலாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்கையிலே எவ்வளோ ஒரு எம்மியாக இருக்குங்க. இந்த மாதிரி எண்ணெயை வடிகட்டிட்டு நம்ம எடுக்கணும். நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது பாருங்கள். எண்ணெய் அதிகமாக ஆகாதுங்க இந்த மாதிரி பண்ணிங்கன்னா. எம்மி எம்மி ஸ்நாக்ஸ் ரெடிங்க. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ அடுத்தது வந்து இந்த மாதிரி ரவுண்டு வச்சு ஊற்ற போகிறேன். இதில் வந்து உள்ளுக்குள்ளே வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கணுங்க. எண்ணெய் தடவிட்டு நம்ம வைக்கணும். இது உள்ளே நம்ம வச்சோம்னா ஈஸியாட்டு நல்ல ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்குங்க. ஷேப் நல்லா கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே எடுத்துட்டு அடுத்தது ஒன்று போட்டுக்கணுங்க.
இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ரவுண்ட் ஷேப்லேயும் கிடைக்குங்க. இதையும் அப்படியே எடுத்துக்கலாம். அப்படியே இன்னொன்று ஊற்றிக்கிடலாம். ஒரு தோசை தவால எத்தனைனா பிடிக்கும் எத்தனைனா வச்சுக்கோங்க. சூப்பராகிட்டு வச்சாச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் இருக்குது, கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணிடலாம். மொத்தத்திலே 2 குழிக்கரண்டி எண்ணெய் தான் ஆயிருக்கு. அதுலேயும் நம்ம மிச்சம் வருங்க. இப்போ வேகட்டும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஓப்பன்லேயே வேகட்டுங்க. வேர்த்து தண்ணி வடிது, எண்ணெய் டப் டப்புன்னு தெருக்கி ஓப்பன்லேயே இருக்கட்டும். ஒரு சைடு வெந்துருச்சுங்க, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அப்படியே திருப்பி திருப்பி போட்டு வேக வைக்கணுங்க. அப்போ தான் பொறுமையாக வேகும். நல்ல மொறுமொறுப்பாட்டு கிறிஸ்பியாக கிடைக்கும். இதுக்கு வந்து டீ கூட வச்சு சாப்பிடலாம். அதில் நினைக்க நம்ம சாஸு கூட வச்சு முக்கி சாப்பிட்லாங்க. சும்மாவே நம்ம சாப்பிட்லாம். நம்ம காரம்லாம் போட்டிருக்கனால உங்களுக்கு தேவைன்னா சாஸ் வச்சுக்கோங்க. அது இல்லைன்னா டீ கூட வச்சு சாப்பிடுங்க. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் பண்ணி சாப்பிடுங்க. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். ரொம்ப ஈஸிங்க. வீட்டில் முட்டைக்கோசும் கேரட் வந்தால் போதும், 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். யாரும் கெஸ்ட்டு வந்தாங்கன்னா கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடலாங்க. உருளைக்கிழங்கு கூட நீங்கள் போடலாம் கூட, அதுவும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வேகட்டும், நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாட்டு எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க. மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வெந்துருச்சு. எம்மி எம்மி ஸ்நாக்ஸு இப்போ எடுத்துக்கலாம். இப்போ மிச்சம் இருக்கிறதையும் இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாங்க. சூப்பராக பண்ணி எடுத்தாச்சு. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டில் கிடச்சிருக்குங்க. நல்லா முட்டை ஊற்றிருக்கனால நல்லா புசு புசுன்னு அருமையான சுவையில் கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே இது கூட சாஸ் வச்சு டீ போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு எம்மியாக இருக்குங்க. அட்டகாசமான ஸ்நாக்ஸு. வாங்க எல்லோரும் சாப்பிட்டதுக்கு. பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. வாவ், சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். சாஸில் முக்கி சாப்பிட்லாம்.
அப்படி முக்கி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடிங்க. அட்டகாசமாக பண்ணியாச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும் உங்கள் வீட்டில். உண்மையிலே அட்டகாசமாக இருக்குங்க. குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த முட்டைக்கோசெல்லாம் வேக வச்சு போட்டுக்கனால நல்லா சாஃப்டாக இருக்குங்க. டேஸ்ட்டும் சும்மா அட்டகாசமாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.